Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க்கு புதுசு புதுசாக செஞ்சு வச்சுருக்காங்க. கலாய் ஷீட்டு குடிநீருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆறாயிரம் லிட்டர் டேங்க்கு. சேஸ் வந்து லாரி சேஸு, நல்லா ஹெவியாகவே இருக்கும். கட்டு தான் பாருங்கள், கட்டு டேங்க்கு. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது, வெயிட் தாங்கிறதுக்கு. டயர் மீடியமாக இருக்குது, நீங்கள் டயர் வேணால் மாற்றிக்கலாம். குடிநீருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கலாய் ஷீட்டு ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி. டேங்கோட இன்சைடு கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், ஜேஎஸ்டபிள்யூ ஐஎஸ்ஐ புதுசு, நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். புது டேங்க்கு. டேங்கோட கெப்பாசிட்டி ஆறாயிரம் லிட்டர், கலாய் ஷீட்டு. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். ஒன் டேங்க் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வாடகைலாம் உங்களுக்கு தான். நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வாட்டர் டேங்கோட ரேட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. புது டேங்க்கு, யூசேஜே இல்லை. நல்லா சேஸெல்லாம் நல்லாயிருக்கு, கட்டும் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். இன்னும் பைப்பு கூட ஃபிட் பண்ணல, இப்போ தான் வந்திருக்கு. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். டேங்க்கு புதுசாகவே இருக்குது. செகண்ட்ஸ் வாங்கிட்டு போகிறத விட புதுசு வாங்கிட்டு போனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். எந்த ஓட்ட ஓடுங்களும் எதுவுமே இல்லை, அந்தளவுக்கு நைஸாக தெளிவாகவே இருக்குது. ஆறாயிரம் லிட்ரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன பேசிக்கலாம். பெருசாக வித்தியாசம் இருக்காது புதுசு அப்படிங்கிறதுனால. உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, செகண்ட்ஸில் டேங்க்கு, செகண்ட்ஸில் டிப்பரு, வாட்டர் எல்லாமே எது வேணும்னாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். இந்த டேங்கோட கெப்பாசிட்டி ஆறாயிரம் லிட்டரு, கலாய் சீட்டு, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய், லாரி சேஸோடு இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். புது டிப்பர் வாட்டர் புது வாட்டர் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.